இளங்கிளியே எங்கள் பெருந்துறைக்கோன் சீரா திருநாமம் தேர்ந்து உரையாய்.
ஆரூரன் பெருமான் பெண்மலரான் கடலான் திருப்புவர் பெருமான் தேவபிரானே.
மரகதமே ஏற்பதற்கும் நாதனுமே ஆளுடைய நாடு உரையாய்.
காதலர் கண்பாண்டி மீள அருள் புரிவான் நாடென்றும் தென்பாண்டி நாடே தேடி.
நாடு பூஞ்சோலை தந்தாய் நாம் ஐயாடும் வாழாடும் பாடும் வாழ்வதியா.
போராடி பக்தரெல்லாம் வாழ்வே சிவபுரம் போல் கொண்டாடும் உத்தர கோசமங்கை போல்.
செய்வாய் மைத்திரையில் செல்வீனம் சிந்தை ஐயன் பெருந்துறையா நாடு உரையாய்.
கையாலை வந்த சிந்தை மலம் கழுவ வந்திழியும் ஆனந்தம் காணுடையானாரே.
இதுவாய் அஞ்சுவமே கேடில் பெருந்துறைக்கோன் மஞ்சள் மரவோம் மகள் மலை தகராய்.
நெஞ்சற்று இருளகல வாழ்வில் இன்பமரும் முத்தி அருளுமலை என்பது காணாயே.
இப்பாடு மந்தியமே கூறுகிறார் என்கிளியே ஒப்பாட சீருடையான் நூல்வது என்னே.
எப்போதும் திருமுறையும் புறவி ஊரும் மகிழ்ந்து.
மொழிக்கெல்லாய் கோயில் பெருந்துறைக்கோன் பார்த்தாரை வெல்லும் படைபகனாய்.
மலங்கள் வாயும் கழுவுடைவான் கைக்கொள் படை.
தாழ்மொழிக்கெல்லாய் எங்கள் பெருந்துறையான் உண்டானுலகம் முரசியம்மாய்.
அன்பார் பிறவி படைகலந்த பேரின்பத்து ஓ கருளிக்க நாத பறை.
மொழிக்கெல்லாய் அல்லோரும் நண்பர்பார் பெருந்துறையான் மைந்தார்கள்.
நாயிலை ஆளுடைய
உரை பருங்கிளியே தூணி பெருந்துறைக்கோன் ரோகம் பொறையோ கொடியூராய்.
ஏகாட்டும் கோதிலாரே ராமொழி, ஏகாட்டும் கோதிலாரே ராமொழி.
இல்லை.
எம்பலம்
போற்றி வான்கலந்த மாணிக்க வாசகர் மலரடிகள்.
தட்டு தட்டு தட்டு.
திருச்சாங்கம்.
தண்ணி.
உலர்ந்தது பூங்கழக்கு இணை முனை மாறர் கொண்டு ஏற்றிமின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி கொழுவோம்.
மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. ஏற்றுய கொடி உடையார் எமையுடைய எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இந்திரன் இதையணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழு எழுகயன கடிமலர் மலர் மற்ற அன்னதம் கண்ணா.
அறுபதாம் பொருள்வன இவையோர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அருள்நிதி தர வரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே.
கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு.
தேவன செவிகள் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே யாவரும் மறைவரையாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
வீணையர் யாழினர் ஒரு பால் இருப்பொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பிழை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒரு பால்.
அஞ்சலி போக்கின ஒருவார் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
தோறும் நின்றாய நீ அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை போலவோ கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ உனை கண்டறிவாரை.
சீரக்குள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏகங்களால் ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்து அறுத்தாரவர் பலரும் மைப்புரு கண்ணியர் வானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா.
செழுரு கமலங்கள் மலரும் தன்பயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே இப்பிற பரந்தன்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பழசுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார் அவன் இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கழ்ந்தருளும்.
மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திரு பெருந்துறை மன்னா எரியமை படுமழு அதற்கேற்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
முதல் நடு இறுதியும் மானாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை வீரலியும் நீயும் நடியார் பழம்புடில் தோறும் எழுந்தருளிய பரனே.
செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உறை கோவிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ்த்தினாயே உன் திருப்பெருந்துறையாய் வழியடியோ.
கண்ணகத்தே நின்று கலிதரும் தேனே கடலமுதே கரும்பி விரும்படியா என்னகத்தாய் உலகில் உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பிற வாமையில்லாளாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி செய்ய நுழற்கொள்கின்ற ஆரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலா.
அவர் பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நலமே கருணையும் நீயோ அவனில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மணிவாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
உடையால் ஒன்றன் நடுவிருக்கு உடையார் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரோ இருப்பதனால் அடியே.
அடியார் நடுவுள் இருக்கும் புரியாய் பொன்னம்பலத்தே முடியா முதலே என் கருத்து முடியும்
முடியா முதலே என் கருத்து முடியும் அண்ணா ஒன்றின்றே.
முன் நின்று ஆண்டாய் என்னை முன்னா யானும் அதுவே முயலோற்று பின் நின்று ஏவல் தீயின்றே வேறுபட்டு ஒழிந்தே பெம்மானே.
என் என்று அருளி வர நின்றே போகிலே அண்ணா விடிலடியார் உள் நின்று இவனால் என்னாரோ பொன்னம் பல கூத்துகந்தானே.
தானே அன்புடை அடிமைக்கு ஒருகா உள்ளத்து உணவிலேயே கவர்ந்தான் அறிய முறையிட்டா தக்கவாறென்று என்னாரோ.
மறந்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியே பொன் முகந்தான் தாரா முடிவே பொன்னம் பலதெம் பொழு முதலே.
முதலே ஐம்புலனகோ மூவர்க்கும் தரகோ வழி முதலே நின் பழமடியா திரள்வான் குழுமே.
முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்பது அழுமதுவே அன்றி மற்றென்றே செய்தேன் பொன்னம் பலத்தரசே.
அரிதே பொன்னம் வரத்தாடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறைத்தே குப்பத்து இரவு பகலே சற்று இருந்தே சற்றே.
தலை சேரடியார்
சேர் அடியார் களி சிறப்ப
காட்சி கொடுத்தும் அடியேன் பிறை சேர்ப்பாலின்
கொடுத்து உன் அடியேன் பார் பிறை சேர் பாலின் நெய் போல
பேசாதிருந்தால் ஏசாரோ.
ஏசா நிற்பார் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்ப யான் தானும் பேணா நிற்பே நின்னருளே.
நேசா நேச சூழ்ந்திருக்கும் திருவோலகம் சேவிக்க வீசா பொன்னம் பரத்தாடும் எந்தாய் நீதான் இறங்காயே.
இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்றென்று ஏமாந்திருப்பேனே. அருங்க பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வார் இழிமாடு ஆவேனோ.
நெருங்கும் அடியார்களும் நீயோ இன்றே
விளையாடும் மருங்கே சான்று வரையங்கள்
எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே.
அருளால் ஒழிந்தால் அடியேனே அஞ்சே என்பா ஆரெங்கு பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா.
அருளார் மனத்தோடு உன்னை பிரிந்து வந்து வேணை வா என்று உன் கூட்டம் காட்டாயே. செத்தே போனால் சிறியாரோ.
சிரிப்பா கலிப்பா தேடிப்பா திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை பிரிப்பார் கேட்பார் மெச்சுவா வெவ்வேறிருந்தும் உன் திருநாமம்.
அறிவார் பொன்னம் பலத்தாடோ தலைவாய் என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனி தாயே.
வளத்தாடும் தலைவாயன்பார் அவர்
நல்கது ஒழிய நமக்கென்று நாமம் பிதற்றி நயனி மல்காவாத்தா வாய்க்குடரா வணங்கா மனத்தா நினைந்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவே பொன்னம்ப என்றே போல்காலிருக்கும் உயிர் பிறவி அருளாய் என்னை உடையானே.
பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே உயிர் பிறவி என்னை உடையானே.
போல்காலிருக்கும் உயிர் பிறவி அருளாய் என்னை உடையானே.
கொல்காலிருக்கும் உயிர் பிறவி அருளாய் என்னை உடையானே.
திருச்சிற்றம்பலம்.
உடையானே.
திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
மயங்கிடும்
மாறி நின்றென்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழி அளித்த அமுதே.
ஊறி நின்றென்னுள் எழு பரஞ்சோதி உள்ளவ காண வந்தருளாய்.
எளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உறை சிவனே. ஈரிலா மரங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே.
அன்பினலடியே நாவியுழோக்கை ஆனந்தமாய் கசிந்தொருகே என்பரமல்லா இன்னருள் தந்தாய் யானிதர் பிளனோர் கைமாறி.
முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பரந்த முத்தனை முடிவிலா முதலே. பெருந்துறையாய் சிவமெனும் சீருடை சிவபுரத்தரசே.
அரசனை அன்பர்க்கு அடியேனுடைய அப்பனேடாவியோடாக்கை குறை குறை கணிய புகுந்து நின்றொருக்கி பொய்யில் கடிந்தமை சுடரே.
மன்னோ அமுதத்தின் கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே. உரை உணர்ந்திருந்து நீ உணர்வது உணர்வே நான் உன்னை உரைக்குமாறு உணர்வே.
உணர்ந்த மாமுனிவர் கொம்பரோடு ஒழிந்த உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே. இணங்கிலி எல்லா உயிர்கட்கும் உயிரே இணை பிறப்பருக்கும் எம்மருந்தே.
இனிதொருளில் தெளிந்தது வெளியே திருப்பெருந்துறை உரை சிவனே. உணர்ந்ததும் இல்லா இன்பமே உன்னை குறுகினக்கினி என்ன குறையே.
குறைவிலா இறைவே கோதிலாமுதே ஈரிலா கொழுஞ்சுடற்குன்றே. மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்தன் மனத்திடை மன்னிய மன்னே.
திருப்பெருந்துறை உரை சிவனே. இறைவனை நீ என் உடலிடம் கொண்டாய் இனி என்னை எந்திரக்கே.
இறந்திறந்துருக என் மனத்துள்ளே உள்ளே எழுகின்ற ஜோதியே இமையோர் சிறந்தனில் ஒளியும் கமல சிவடியாய் இது பெருந்துறை உரை சிவனே.
ஆகாயம் தீநில தீகால் ஆயவை அல்லையாங்கே. கரந்ததொருவே கழித்தனன் உன்னை கண்ணுற கண்டு கொண்டின்றே.
இன்றெனக்கருளே இருள் கடிந்துள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைத்தேன் நீயலால் பெரிது மற்றின்மை.
திருப்பெருந்துறை உரை சிவனே. ஒன்றும் இல்லை அன்றி ஒன்றில்லை நான் உன்னை அறியப்பாரே.
பார்ப்பதம் ஆண்டம் பரந் அனைத்துமாய் முளைத்து பரந்ததொர் பரடொளி பரப்பே.
நீரு
நீருதி நீயே நினைவதில் அறிய நின்மல நின்னருள் வெல்ல.
நீரொரு சிந்தை எழுந்தருவேனே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஆருடனே ஆலயத்துள்ளார் ஆனந்த
சோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனை சொல்லுதற்கு அரிய ஆதியே நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமா கடலே. நன்மை திருவருள் குன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே. யாதினி போவது ஓர்
நிலையணி தந்தே.
தந்தது ஒன்றனை கொண்டது எந்தென்னை சங்கரா குலு சது அந்த மண்ணில்லா ஆனந்தம் பெற்றேன் யாதினி பெற்றதொன்று என்பாள். கோயில் கொண்டைய பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. என்னை ஈசா உடலிடம் கொண்டார் யானிதற்கிழன் போர் கை மாறே. எந்த ஈசா உடலிடம் கொண்டாய் யானிதற்கிழனோர் கை மாறே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மணிவாசக பெருமான் மலரடிகள்
அம்பலம் புயனே நகம் நக புகுந்த முதூரும் புதுமலர் கழலினை அடி பிரிந்தும் கயனே நின்னும் செத்தில நந்தோ விழித்திருந்துள்ள கருத்தினை இழந்தே.
ஐயனே
அத்தனே அறிவொன்னா செய்வகை அடியே திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே
சிவனே
சிவனே.
குன்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் அண்ட வானரும் பிறரும் வட்டியாரும் நின் மலரடி காணா மன்னாயன்னையோர் வார்த்தையுள் படுத்து
பட்டிலாய் படையே மரமிட பருகிறேன் பரியா உடல் தன்னை செத்திலே நின்னோ
திரிதழுகின்றேன்
திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
புலையனேனையோ பொருளென நினைந்து உன் அருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் விடைப்பாகா சங்கரா என்னில் வானவர்க்கெல்லாம்.
புறம் எரித்த சிலையேனை செத்திட பணியாய் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
அன்பராகி மற்ற அருந்தவம் முயல்வார் அயனும் மாலும் மற்றழல் உருமெழுகாம் என்பராய் நினைவார் எனை பல நிற்க இங்கென்னை எற்றினை காண்டாய்.
அன்பராய் பொருள் ஒக்குமே சிந்தை அரக்கன் என் செவி இரும்பிலும் பலிது தென்பராய் துறையாய் சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
ஆட்டு தேவர் தம் விதிமொழி தன்பால் அயனே என்றும் அருள் வழி இருப்பேன். நாட்டு தேவரும் நாடரும் பொருளே நாதனே உன்னை விரிவுறாருளை.
காரி தேவரின் கடலினை
தேவனின் கடலினை காட்டி காயமாயத்தை கழித்தருள் செய்யாய். தேவதம் தேவனிலானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
அருகிலே நுடல் துணிபட தீபுக்கு ஆர்கிலேன் திருவர் வகையறியேன் பொறுக்கிலே நுடல் போக்கிடம் காணேன் போற்றி போற்றி என்போர் விடைப்பாகா.
இரவிலே உன்னை பிரிந்திருக்க என் செய்யேன் இது செய்க எங்கருளாய். இறக்கனே போன நிலவிய வயல்தோள் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
மாயனே மறி கடம் கிடம் உண்ட வானவாமணி கண்டத்தமுதே நாயினேன் உன்னை நினையும் மாட்டேன் நமச்சிவாய என்றும் அடிபணியாய்.
பெருநெறி காட்டாய்.
அலறுவதழகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே
சிவனே சிவனே.
சிவனே.
போது சேரையன் பொருள் கடல் கிடந்தோர் புரந்தர ஆதி மிகமட்டென்னை போது மாட்டினேன் குறைகடல் காட்டி குறி கொள்க என்று நின் தொண்டரில் கூட்டாய்.
யாரு செய்வது
இருந்தனன் மருந்தே
அடி
படுவதும் நீயோ
சீரமாய்.
திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
ஞானம் இந்திரன் நான் முகன் வானவர் நிற்கமற்றென்னை நயதினிதாண்டாய் காலனார் உயிர் கொண்ட பூங்கழலாய் கங்கையாய் அங்கே தங்கிய கையாய்.
போதமிட்டு அலரும் அமலத்தே மறக்கனே வந்திட பணியாய் சேரும் நீரமோ இழகிய வயசோர் திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
வந்திடப்படியாய் சேரும் நீரமும் இளகிய வயலூர் திருப்பெருந்துறை
மலக்கையானோடு மலரனரியா வானவாமலை மாதொரு பாகா கழிப்பெல்லாம் மிக கலங்கிடுகின்றேன் கைலை மாமலை மேவிய கடலே.
அழிந்து வந்தனக்கு ஆவயங்கருளி அருபெரும் கடலில் இழைக்கும் தேனியும் அருகிய பொருளே திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
சிவனே சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாருடைய சிவனையே போற்றி. மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள்.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.